சாயி இராமாயணம்.அத்தியாயம் ஐம்பது. அஞ்ஞான காண்டம். தத்வித்தி பிரணிபாதேன பரிச்ரச்னேன சேவையா உபதேசந்தி தே ஞானம் ஞானனஸ்தத்வதிசினக. நமஸ்கரித்தும் கேட்டும் பணிவிடை செய்தும் அந்த ஞானத்தை அறிந்து கொள். தத்துவத்தை அறிந்த ஞானிகள் உனக்கு ஞானத்தை உபதேசிப்பார்கள். இதுதான் கீதையின் மூல ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தின் இரண்டாவது அடியில் ஞானம் என்னும் சொல்லுக்கு முன்னால் அகாரம் தொக்கி நிற்கும் குறியை சேர்த்தால் அச்சொல் அஞ்ஞானம் என்று மாறுபடும். அகாரம் தொக்கி நிற்கும் குறியை பற்றி நினைக்காமல் விட்டுவிட்டால் ஞானம் என்பதுதான் பதம். இதில் சந்தேகமே இல்லை. அதற்கு விரோதமாக துராகிரதம் உரிமையில்லாத இடத்தில் வலிய நிகழ்த்தும் செயல் செய்ய விரும்புபவர் யாரும் இல்லை. ஏனெனில் அந்த பதமும் அர்த்தமும் எல்லாராலும் நன்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டவையாகும். ஞானத்தால் வீடு பேறு அடையப்படுகிறது. இது வேத வசனம், அனைவராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட கருத்து. ஆயினும் தத்துவம் அறிந்தவர்களின் உபதேசத்தின் மூலமாகத்தான் ஞானம் பெறப்பட வேண்டும் என்று இந்த வேத வசனத்தை நீட்டித்து கருத்தை கட்டுப்படுத்துவது அனாவசியம். நான் ஆத்மா, நிர்மலன், சுத்தன், புத்தன், சுதந்திரமானவன், ஆதி அந்தமில்லாத சாட்சி மாத்திரமே. எல்லா உயிர்களிலும் ஒளிரும் தூய உணர்வு நான். இருப்பது ஒன்றே, இரண்டாவதாக ஏதும் இல்லை எனும் உணர்வு விளைவிக்கும் ஆனந்தத்தால் நான் நிறைந்திருக்கிறேன். மேலும் நான் அஞ்ஞானம் அல்லேன். அஞ்ஞானம் என்னுடைய செயல் அன்று. அதர்வண வேதத்தின் மகா வாக்கியமான அயம் ஆத்மா பிரம்ம, இந்த ஆத்மா முழுமுதற் பொருள் என்னும் சொற்றொடரில் இடம்பெறும் ஆத்மா நானே. இருக்கு வேதத்தின் ஆத்மாவின் சஞ்சலமற்ற ஒருங்கிணைந்த தூய அறிவு நிலை முழுமுதற் பொருள் என்னும் மகா வாக்கியத்தின் பொக்கிஷமும் நானே. ஜதுர்வேதத்தின் அகம் பிரம்மாஸ்மி, நான் முழுமுதற் பொருளாக இருக்கிறேன் என்னும் மகா வாக்கியத்தை இடைவிடாது மனதில் இருத்துதலே வித்யா மெஞ்ஞானம் என்று அறிக. நான் பாவி, பாக்கியமற்றவன், தெய்வ அருள் இல்லாதவன் என்பது போன்ற எண்ணங்களுக்கு இடமளிப்பதே அவித்யா என்னும் அஞ்ஞானம் ஆகும். இரண்டுமே ஆதி அந்தமில்லாத மாயையின் புராதனமான சக்திகள். ஒன்று அவித்யா, பந்தத்தை விளைவிக்கும். மற்றொன்று வித்யா, பந்தங்களிலிருந்து விடுவித்து முக்தியை அளிக்கும். பெயர், உருவம் ஆகிய சகலமான பிரமைகளும் மாயை விளைவிக்கும் குழப்பங்களே. மாயையின் சக்தியை விளக்க முடியாது, கடப்பது அதனினும் கடினம்.
கற்பனையில் என்னென்ன உதிக்கின்றனவோ அவை அனைத்தும் மாயையின் வசிப்பிடங்கள். கட்டுப்பட்ட நிலை, முக்தியடைந்த நிலை ஆகிய கருத்துக்கள் நிச்சயமாக கற்பனையிலிருந்து பிறந்தவையே. ஞானத்தால் தான் மோட்சம் அடையப்படுகிறது என்னும் வேத சித்தாந்தம் அப்பட்டமான உண்மை. ஆனால் பாவச் செயல்கள் நாசமாகாத வரையில் ஞானம் உதயமாகாது. தூய ஞானத்தில் மூழ்கியவரிடமிருந்து விருப்பங்கள் விலகிவிடும். மாயையின் பந்தங்கள் அவருக்கு கிடையா. தீய குணங்களுக்கும் அவரிடம் இடமில்லை. பரம ஞானியான சுகதேவருக்கு சந்தேகத்தால் கேடு விளைந்தது. விகற்பத்தால் விளையும் அஞ்ஞானத்தை குருவை தவிர வேறு எவராலும் அகற்ற முடியாது. விகற்பமாகிய கோணல் சிந்தனை ஞானத்துள் புகுந்தவுடன் ஞானியும் பற்றுடையவர் ஆகிறார். ஒரு குடம் பாலில் ஒரு துளி புளித்த கஞ்சி விழுந்துவிட்டால் பால் முழுவதும் திரிந்து போகிறதன்றோ? ஆதலின் முதலில் அஞ்ஞானத்தை அடையாளம் கண்டுகொள். அதிலிருந்து விடுபட்டால் மனம் தூய்மை அடைகிறது. அதன் பிறகே எல்லையற்ற ஞானம் தோன்றும். பேதமில்லாத சமாதி நிலை கிடைக்கும். எந்நேரமும் செல்வத்தின் மாட்சிமை பற்றியே நினைத்து கொண்டு உலகியல் சுகங்களில் திருப்தி அடையாமல் மனைவியையும் மக்களையும் பற்றி இடைவிடாது சிந்தனை செய்பவரின் ஞானம் ஞானம் அன்று, அது அஞ்ஞானம். செல்வம், மனைவி, மக்கள் ஆகியவற்றில் மோகம் கொண்டவர் ஞானியாக இருப்பினும் தமக்கு எது நல்லது என்பதை அறியாதவர். ஆகவே பக்தி இல்லாத அவருடைய ஞானம் அஞ்ஞானத்தால் மறைக்கப்பட்டிருக்கிறது. ஜீவ சமுதாயமே அஞ்ஞானத்தில் மூழ்கி கிடக்கிறது. அஞ்ஞானத்திலிருந்து விடுபட்டு ஞானியாகி ஞானத்தையும் கடந்த நிலையை அடைவதே முழுமுதற் பொருளுடன் ஒன்றிய நிலை என்பது உறுதி. அஞ்ஞானம் வெளியே சென்றுவிட்டால் ஞானம் தோன்றும். மன்னிப்பதில் விரைவு காட்டுபவர் ஞானமுள்ளவர். ஆனால் பற்றுக்களை விடாத வரையில் அவர் மாயைக்கு வசப்பட்டே வாழ்கிறார். மற்ற எல்லா மனிதர்களையும் மயக்கிய மாயை ராமர், கிருஷ்ணர் போன்ற அவதார புருஷர்களுக்கும் சனகர், சனத்குமார் போன்ற முனிவர்களுக்கும் ஆனைக்கும் அடிபணிந்த வேலையாளாக இருந்தது. அனைத்து உயிர்களிலும் இதயவாசியாக இறைவன் உறைகிறான். ஆயினும் யாருமே இந்நிலையை அறிந்தார் இல்லை. மாயையின் கற்பனைக்கு அப்பாற்பட்ட அந்தஸ்தும் அளவிட முடியாத சக்தியும் அத்தகையன. ஆதலால் நான் தான் செய்வோம், நான் தான் செயலால் விளையும் இன்பங்களை அனுபவிப்பவன் என்னும் பொய்யான அகந்தையை தூக்கி எறிந்துவிட்டு இதயவாசியிடம் சரணடையாத வரையில் நாம் முக்தி அடைய முடியாது.
நித்தியம் எது, அனித்தியம் எது, இதை பற்றி சிந்திக்க வேண்டும். செவிகளால் கேட்க வேண்டும். இடைவிடாது தியானம் செய்ய வேண்டும். சமம், தமம் ஆகிய ஆறு சாதனைகளில் வெற்றி பெற வேண்டும். அப்பொழுதுதான் அஞ்ஞானத்திலிருந்து நிவர்த்தி அடைய முடியும். இவ்வுலகம் என்னிடமிருந்து வேறுபட்டது. ஓர் அளவுக்கு உட்பட்டவன் நான். இனத்திலிருந்து ஒதுக்கப்பட்ட தனியன் நான். இந்த உடலே நான். ஈதனைத்தும் கலப்படமற்ற அஞ்ஞானம். ஞானத்தை பற்றி எடுத்து கூறி விவரித்திருக்கும் பரம கருணாமூர்த்திகளான வேதாந்த சாஸ்திர பாஷ்யக்காரர்கள் அனுபந்த சாதுஷ்டத்தின் பிரகாரம் விஸ்தாரமாக விவரித்திருக்கின்றனர். அதிகாரி, விஷயம், சம்பந்தம் ஆகியவை முதல் மூன்று அனுபந்தங்கள். நான்காவது அனுபந்தம் பிரயோசனம். பிரயோஜனம் குறித்து விரிவுரையில் அஞ்ஞான நிவர்த்தியே பிரயோஜனம் என்று அவர்கள் விளக்கம் அளித்திருக்கின்றனர். வேதாந்தத்தின் முக்கிய விஷயம் ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றே என்பதுதான். இந்த ஐக்கிய தத்துவத்தின் உள்ளே எப்படியோ புகுந்துவிட்ட ஐயமே அஞ்ஞானம். அதிலிருந்து நிவர்த்தி பெறுவதே பிரயோஜனம். மூலமான இந்த அஞ்ஞானத்திலிருந்து நிவர்த்தி அடைவதே தன்னை உணர்வதால் பெறும் ஆனந்தம். ஆதலால் ஏதாவதொரு யுக்தியை உபயோகித்து அஞ்ஞானத்தை நாசம் செய்வது அவசியமாகிறது. பேத சிந்தனையை கைவிடாத மனிதரை ஞானி என்று கூற முடியாது. தேகாபிமானம் உள்ளவரின் ஞானம் பூரணமான அஞ்ஞானமே. ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.